இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஐயா ஒரு நடராஜன், வசூர் நடராஜன் அவர் தொழில் அதிபர் இது மூலியமாக சின்னதாக ஆரம்பிச்சார். போக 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 இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக அந்த கோயில் மேம்படுவாச்சு.
எல்லாருமே சேர்ந்து முயற்சி பண்ணி இதை பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு ஒரு யோசனையில் வந்து இந்த கட் கட்டடம் கட்டினாங்க. கட்டடம் கட்டின உடனே அங்கங்கே முருகர் கோயிலை பத்து மலை முருகர் இருக்கிறாரு, சேலத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இங்கே ஒன்று சிலை ஒன்று வைக்கணும்னு ஏற்பாடு பண்ணி எல்லாரும் முயற்சி பண்ணி ஏரியா எங்கள் சத்துவாச்சேரி மக்களும் சரி, இங்கே வசூர் மக்களும் சரி, எல்லாருமே நிதி திரட்டி இது கோபுரம் ஒரு முருகர் கோயில் கட்டணும். எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி மக்கள் மக்கள் சேர்ந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கட்டி வச்சிருக்கோம் முருகரை. இன்னைக்கு நல்லா பிரபலமாக வந்து மாமூலாக முருகர் இருந்தது இருந்தது தான். இங்கே மாமூலாக சிலை இருந்தது. இருந்தாலும் வந்து முதல்ல மலேசியாவில் கட்டினாங்க, அப்புறமா சேலத்தில் பெருசாக கட்டினாங்க. சேலத்தில் கட்டிட்டு அப்புறமா வந்து எல்லா ஊர்லேயுமே இருக்குது, நம்ம ஏரியாவில் எதுக்கு இல்லைன்றது எல்லாருடைய நினப்பு, எல்லாருடைய முயற்சி, எல்லாருடைய முயற்சி பண்ணனால இங்கே ஒன்று கட்டணும்னு சொல்லி கட்டி ஆரம்பிச்சோம்.